காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, வியாக்கரணம் வேதத்தின் வாய் பிரிவில் பகுதி 76, இலக்கணத்தின் பெருமை. வேத புருஷனுக்கு இரண்டாவது அங்கமாக வரும் வியாக்கரணம் முகம். முகம் என்றால் இங்கே வாய். வியாக்கரணம் என்பதே இலக்கணம். பாஷையின் லட்சணத்தை சொல்வதால் இலக்கணம். லக்ஷ்மணன் என்பது இலக்குமணன் என்றாவது போல லக்ஷணம் என்பது இலக்கணம் ஆகிறது. பாஷைக்கு வாய்தானே முக்கியம். வியாக்கரணங்கள் பல இருக்கின்றன. முக்கியமாக பிரச்சாரத்தில் இருப்பது பாணினி மகரிஷி செய்த வியாக்கரணம். அந்த வியாக்கரண சூத்திரங்களுக்கு ஒரு வார்த்திகம், அதாவது விரிவுரை மாதிரியானது இருக்கிறது. அதை செய்தவர் வரருச்சி. வியாக்கரணத்திற்கு பாஷ்யம் செய்தவர் பதஞ்சலி. இந்த மூன்றும் முக்கியமான வியாக்கரண சாஸ்திரங்கள். மற்ற சாஸ்திரங்களுக்கும் வியாக்கரணத்திற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்றவைகளில் பாஷ்யத்தை விட சூத்திரங்களுக்குத்தான் கௌரவம் அதிகம். வியாக்கரணத்தில் அப்படி இல்லை. சூத்திரத்தை விட வார்த்திகத்திற்கு மதிப்பு அதிகம். அதைவிட பாஷ்யத்திற்கு அதிக மதிப்பு. 6 சாஸ்திரங்கள் என்று ஒரு பிரிவு உண்டு. அந்த பிரிவில் வியாக்கரணமும் ஒன்று. 4 சாஸ்திரங்கள் மிக்க பிரசித்தி உடையவை. அவை தர்க்கம், மீமாம்சை, வியாக்கரணம், வேதாந்தம் என்பவை. அவைகளிலும் வியாக்கரணம் ஒன்றாக இருக்கிறது. வேத ஷடங்கமான 6 அங்கங்களிலும் ஒன்றாக இருக்கிறது. பாணினியின் வியாக்கரணம் சூத்திர ரூபமாக இருக்கிறது. சிறு சிறு வார்த்தைகளால் சுருக்கமாக செய்யப்பட்டது சூத்திரம். சுஜனாத் சூத்திரம். விரித்து சொல்லாமல் சுஜனையாகவே புரிந்து கொள்ளும்படி சுருக்கி சொல்வதே சூத்திரம். ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் பாஷ்யம் உண்டு. அவைகளையெல்லாம் இன்னென்ன பாஷ்யம் என்று குறிப்பிட்டு சொல்வதுண்டு. வியாக்கரண பாஷ்யத்தை மட்டும் மகாபாஷ்யம் என்று சொல்வார்கள். அதனாலேயே அதனுடைய பெருமை தெரிய வருகின்றது. அந்த பாஷ்யம் மகரிஷி பதஞ்சலியால் இயற்றப்பட்டது.